ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
பச்சையப்ப படர்சடையான் பாயுமொழி பட்டதனால் பைந்தமிழில் பயிர் வளர்த்து பழுதேதும் நில்லாது பதர்கூட இல்லாது பாரார்க்கு தந்தமைக்கு பலனாக ஏதொன்றும் எதிர்பார்த்து இயங்கவில்லை.
தங்களுடன் அடியேனுக்கு அறிமுகமில்லை. ஆனாலும் அடியேனை நீங்கள் அறிந்திருக்கும் அளவுக்கு துரோக சீடர்கள் அறியவில்லை குருவே. எளியவர்களுள் எளியவனான அடியேன் யாரையும் அவமதிக்கும் எண்ணம் கொள்வேனா? சுத்த ஞானிகளை தூசணம் செய்யும் துஷ்டனா அடியேன்? பணிவின் சிகரமான சத்குரு ஷிரடி சாய்பாபாவால் ஆசீர்வதிக்கப்பட்ட சீடன் அவ்வாறு செய்ய துணிவேனா? பாபாவே இவ்வாறு சொல்லும்போது அடியேன் எவ்வாறு இருக்க வேண்டும் என தெரியாதவனா?
அவர் தமது பக்தர்களின் பொருட்டாக வாக்கின் தெய்வம் சரஸ்வதி தேவி கூட உரைக்க துணியாத அத்தகைய சொற்களை அவர் கூறினார். இதோ ஒரு உதாரணம். மிகவும் எளிமையாக பின்வருமாறு கூறினார். நான் அடிமைகளுள் அடிமை, உங்களுக்கு கடன்பட்டவன். உங்களது தரிசனத்திலேயே திருப்தி அடைகிறேன். தங்களது திருவடிகளை தரிசிக்கும் பெரும் பாக்கியம் பெற்றேன். நான் தங்களது மலத்திலுள்ள ஒரு புழு. அங்கனமாகவே என்னை நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக கருதுகிறேன். எத்தகைய பணிவுடைமை! இதை பிரசுரிப்பதன் மூலம் சாய்க்கு எத்தகைய அவமரியாதையாவது செய்யப்பட்டது என்று எவரேனும் நினைப்பாராகில் அவர்களிடம் மன்னிப்பை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு பிராயச்சித்தமாக பாபாவின் நாமத்தை பாடி ஜபிப்போமாக.
ஞானிகளுக்குள் பேதமில்லை என்பதை சத்குரு ஷிரடி சாய்பாபா சத்சரிதத்தில் படித்திருந்த அடியேனுக்கு நடைமுறையில் நிரூபிக்கும் வகையில் இவனை இன்முகத்தோடு எதிரே தில்லையின் ஆலயத்துள் தித்திக்கும் செம்மொழி பேச தீரனை ஒரு நாள் கண்டேன். கண்மை கருநிற அடற்குறை குழல் கொண்டு ஐயன் தலையோர் சித்தன் சடையாய் சிறப்புற கண்டேன். உச்சி சிரல் ஒளிந்த மயிரால் சொட்டை விழுந்த சொற்ப இடத்தை சொல்ல எனக்கு எல்லா அருளும் தந்த ஈசன் எந்தன் ஐயனின் பணிக்குதவி பாதம் தழுவி பணிந்து நிற்க ஆணையிட்டது. அகிலம் அறியாது அன்பே நீயும் அறிந்து கொள்வாய். வலக்கண் இமையில் வாழும் வெளிரிய கடுகினும் பெரிய வடிவில் மறுவொன்று பெருமான் கண்ணில் உருவாய் கண்டு மாண்புடை மன்னவன் இவனென வியந்தேன். கழிசட என்னை கடைக்கண்ணால் கண்டு கருணை வீச ஈசன் சிலையை இருவரும் துதிக்க அவ்வினிய நாள் என் வாழ்வின் அருளுடை நாளாய் அடியேன் உணர்ந்தேன்.
இதை படித்த பின் தான் தெரிந்தது, ராஜகோபுரத்திற்கு அருகில் அமர்ந்திருந்த சாதுவிடம் பேசலாமா வேண்டாமா என்று தயங்கி எப்படி தொடங்குவது என தெரியாமல் கூச்சத்தால் ஒதுங்கி கோவிலுக்குள் சென்றது. தாங்கள் வேறு யாரையாவது குறிப்பிடலாம் என்றாலும் மெட்ராஸ் ஐ போல இமையில் பரு ஒன்று தோன்றியிருந்த போது நாம் தில்லையில் தரிசனம் செய்த நிகழ்வு நமக்கு மயக்கத்தை ஏற்படுத்தியும் இருக்கலாம் என்பதால் மன்னிப்பை கோருகின்றேன். ஆனால் உங்கள் துரோக சீடர்கள் மூவிரண்டு வருடமாய் தோற்றம் தரும், இரண்டாம் இலக்கம் மதிப்பற்ற எண்ணை பெறும், அவ்வருடம் இவனுக்கு சக்தி வரும், அறிந்து கொள்வாய் அவ்வாண்டை அறிவிலியே என வார்த்தை ஜாலம் காட்டி உங்களையும் பாடலையும் ஒரு சேர கேலிக்கு உள்ளாக்கிவிட்டதுடன் பாடலை படிக்க வந்தது குற்றம் என்பது போல அறிவிலியே என்பது பரத்தை மொழி என்பதெல்லாம் நமக்கு உகந்த வார்த்தைகளா குருவே? புலமைக்கும் புத்திக்கும் சம்பந்தம் இல்லையா குருவே? குறிப்பினை அறிந்து கொள்ள மாட்டாதவன் நல்ல மரம் என்ற மூதுரைக்கு இலக்கணம் வகுத்து விட்டார்கள். பின்ன என்ன குருவே? ஓரைக்கு 12ஆம் குடிலில் குருவுடன் குருடன் இணைந்தது போல் என்பதெல்லாம் தவறு என சொல்லத்தானே எனது பாடல் மாற்றப்படுகிறது என சொல்லி என்ன மாற்றப்பட்டுள்ளது எனவும் சொல்ல, காவியன் கைவிட்ட பாவியனை காவியமெனவே ஏற்றெடுத்த கரியமர் பீதகன் அருளாலே இவன் காசினியாள வருவானே என்கிறீர்கள். நாம சொன்னால் புரியாது குருவே, சினிமாக்காரங்களை விட்டு சொல்லலாம் குருவே.
எப்போது நீ நினைத்தது நடக்கவில்லையோ அப்போது உனக்கு மேலே ஒன்று வேலை செய்கிறது என்ற அர்த்தம். அதற்கு பெயர்தான் விதி. வீரம் வெற்றி பெற்றால் வீரத்தால் விளைந்தது, கோடை தோல்வியுற்றால் கோடைத்தனத்தால் வந்தது. வீரன் தோல்வியுற்றாலோ கோழை வெற்றி பெற்றாலோ விதியின் பிரவாகம். எடுத்து வைக்கிற அடியெல்லாம் வழுக்குது, நின்று விடு, மேற்கொண்டு அடியெடுத்து வைக்காதே, முடிவை கடவுளிடத்திலே விட்டுவிடு. அவன் மீது நம்பிக்கை இல்லை என்றால் காலத்திடம் விட்டுவிடு. நடுக்கடலில் தத்தளிக்கும் ஆளே இல்லாத படகு கூட என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு கரையை போய் சேரும்.
உன்னை திருத்துவதாக நினைத்து பழிக்கு பழி என்ற பாதகச் செயலை காட்டிவிட்டேன். ஒவ்வொரு மனிதனும் தான் செய்யும் குற்றத்தை உணராது பிறர் செய்யும் குற்றத்தை கண்டு அதை தண்டிக்க முற்படும் பொழுதுதான் இந்த உலகமே சிரிக்கிறது. நான் வருகிறேன்.